ஒரு அரசு பள்ளிக்கு நிர்வாக தலைமை என்பது அதன் தலைமை ஆசிரியர் இல்லை, பெற்றோர்களின் தலைமையிலான பள்ளி மேலாண்மை குழுதான். பெரும்பாலான அரசு பள்ளி பெற்றோர்களை பொறுத்தவரை தங்கள் பள்ளியில் இப்படி ஒரு குழு இருக்க வேண்டும் என்பதோ, அது முறையாக செயல்படாமல் வெறும் காகிதத்தில்தான் இருக்கு என்பதோ எதுவும் தெரியாது. பள்ளி மேலாண்மை குழு என்ற பெயர் கூட தெரியாது. பெரும்பாலான அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இவை அனைத்தையும் தங்கள் பள்ளி பெற்றோர்களுக்கு தெரியாமல் மறைத்து பெற்றோர்களை ஏமாற்றி மோசடியாக பள்ளி நிர்வாகத்தை தாங்களே தனியாக செய்து வந்தார்கள். 2021 வரையிலான இந்த குற்றத்தில் அந்த காலகட்டங்களில் இருந்த பள்ளிக்கல்வித்துறை செயலர், மாநில திட்ட இயக்குனர், கூடுதல் இயக்குனர்கள், இணை இயக்குனர்கள். லிங்கை கிளிக் பண்ணி முழு காணொலியும் பாருங்க. மிக பெரும் மாற்றத்துக்கான காணொலி, உடனே பாருங்க.